வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் கினபாலு மலையை பற்றி தான் பார்க்க போகிறோம். கினபாலு மலை அப்படின்னு சொன்னால் எங்கே இருக்கா, அதனுடைய கிறிஸ்டி என்ன அப்படின்னு சொல்லி உங்கள் கூட வந்து நான் சுவாரஸ்யமாக பேச போகிறேன். ஃபர்ஸ்ட் டைம் எங்களுடைய கிறிஸ்டியை பார்க்குறீங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நிறைய கிறிஸ்டிகளை வந்து நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். சரி வாங்க, இப்போ நாம கிறிஸ்டிக்குள்ளே செல்லலாம். அதாவது மலேசியாவில் உள்ள வந்து சாப்பாவிலேயே தான் வந்து இந்த உயரமான மலையான கினபாலு வந்து இருக்கிறதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த மலை பார்த்தீங்கன்னா பதிமூவாயிரத்தி நானூற்றி முப்பத்தி ஐந்து அடி உயரம் கொண்டதாகவும் இருக்கிறதா. இது உலகிலேயே வந்து தீவுகளில் உள்ள மூன்றாவது உயரமான மலையாகவும் இந்த மலை வந்து உலக பாரம்பரிய களங்களில் வந்து ஒன்றாகவும் பராமரிக்கப்பட்டு வருகிறதாகவும் சொல்லப்படுகிறதா. மார்ச் முதல் வந்து செப்டம்பர் வரை வந்து இந்த மலையை வந்து பார்வையிடுவதற்கு உகந்த மாதங்களாகவும் இருக்கிறதாம். உலகில் உள்ள முக்கியமான பல்லுயிர் பாரம்பரிய தலமாகவும் இருக்கிறதாம். அதாவது உலகம் முழுவதிலிருந்தும் வரக்கூடிய அந்த சாகச விரும்பிகள் வந்து இங்கே மலையேற்றம் செய்ய விரும்புகிறார்கள் அப்படின்னு சொல்லியும் கூறப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னு சொன்னால் மலேசியாவில் சுற்றுலா பயணிகளை வந்து பார்வையிடுவதற்கு எண்ணற்ற இடங்கள் வந்து இருக்கிறது இல்லையா? அதுலேயும் வந்து அதிகமாக வந்து சுற்றுலா பயணிகள் வந்து போய் பார்க்கக்கூடிய ஒரு இடமாகவும் இந்த இடம் வந்து அந்த கினபாலு மலை வந்து காணப்படுகிறதா. இன்றைய கிறிஸ்டியில் பார்த்தீங்கன்னா கினபாலு மலையை பற்றி பார்த்திருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கும் பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டியின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.